நாம் உடுத்தும் ஆடை மற்றவர்கள் நம்மை பார்ப்பதற்காக உடுத்தக்கூடாது. நம்மை மற்றவர்கள் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக ஆடை உடுத்த வேண்டும். இன்று அநேகர் தங்கள் ஆடைகளை உடுத்துவதில் எதற்காக உடுத்துகின்றோம் என்ற சிந்தனையே இல்லாமல் உடுத்துகின்றனர். பாதி சரீரம் எல்லோர் கண்களுக்கும் தெரியும்படியாய் ஆடை உடுத்திக் கொள்கின்றனர். தங்கள் சரீரத்தை மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்றே சிலர் நினைத்து உடுத்துவதுண்டு. சிலர் தன்னை அழகுபடுத்திக் கொள்ள உடுத்துவதுண்டு. எதுவாக இருந்தாலும் மற்றவர்கள் கண்களுக்கு இச்சை உண்டாக்கும் வழியை உருவாக்குவது தவறு. நாம் உடுத்தும் ஆடை நம் சரீரத்தை மூடிக்கொள்ளுவதற்காக பார்ப்பவர்கள் கண்களுக்கு தவறான சிந்தனை வராதபடி உடுத்த வேண்டும். நாம் உடுத்தும் ஆடையில் மற்றவர்களுக்கு தவறான சிந்தனைகள் உண்டானால் அதற்கு நாம் காரணமாக இருக்கின்றோம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த பாவத்திற்கு நாம் உடன்பட்டவர்களாகி விடுவோம் என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து ஆடை உடுத்துவதில் அதிக கவனம் செலுத்தி தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொள்ளுவோம். வேதத்தில் உபாகமம் 22:5 புருஷரின் உடைகளை ஸ்திரீகள் தரிக்கலாகாது, ஸ்திரீகளின் உடைகளை புருஷர் தரிக்கலாகாது. அப்படி செய்கிறவர்கள் எல்லாரும் உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்றும் 1தீமோத்தேயு 2:9-10 ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேற பெற்ற வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவபக்தியுள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும் என்று வாசிக்கின்றோம். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் தகுந்த வஸ்திரத்தை உடுத்திக்கொண்டு தேவ பக்தியுள்ளவர்களாய் நன்மையான செயல்களை செய்து நம்மை அலங்கரித்துக் கொள்ளுவோம். தேவனுடைய வருகை மிக சமீபமாய் இருக்கின்றது. ஆயத்தமாகுவோம், பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.